போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நம்ம குரூப் ஃபோருக்கு வந்து குறுகிய நாட்கள் மட்டும்தான் வந்து இருக்குது. ஆனால் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஆறு மாதம் வரைக்குமே நம்ம நல்லா என்ன பண்ணியிருப்போம், நல்லா படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிவிட்டு டெஸ்ட்டுக்கு மேலே டெஸ்ட்டு போட்டு வந்து நிறையா வந்து பண்ணியிருப்போம். இதை தாண்டி நம்ம எக்ஸாம் ஹாலில் போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் நமக்கு தெரியாத கொஷின் எங்கேயுமே பார்த்ததே இல்லையே, இந்தமாரி கொஷின்ஸ்லாம் நமக்கு வந்து கேட்குறாங்களே அப்படின்லாம் வந்து சில கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கொஷினை நம்ம எப்படி ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து நம்ம வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரியாத கொஷின், சில கொஷினை நம்ம ஆப்ஷன் மெத்தடில் போடுவோம், மற்ற கொஷினை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கெஸ் பண்ணி போடுவோம். அப்போ அதை தாண்டியும் கெஸ் பண்ணாலும் வரமாட்டுது அப்படின்ற கொஷினுக்கு நம்ம வந்து எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படின்றத வந்து இந்த கண்டென்ட்டில் வந்து பார்ப்போம். கண்டிப்பாக இது வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்குமே நீங்கள் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த ஐடியாவை நீங்கள் எக்ஸாம் ஹாலில் அப்ரோச் பண்ணுறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டு மார்க், ஒரு மூணு கொஷினாச்சும் இல்லை ஒன்றுலேருந்து ஒரு மூணு கொஷினாச்சும் உங்களுக்கு என்ன பண்ணலாம், நீங்கள் கரெக்டாக வந்து ஆன்சர் வந்து பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க இல்லை புதுசாக எக்ஸாம் எழுத போகிறவங்க அப்படி இருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். மொதல் விஷயம், நமக்கு எவ்வளோ இரநூறு கொஷின்ஸு இரநூறு கொஷின்ஸ் வந்து நமக்கு வந்து கேட்குறாங்க. இதில் தமிழ் தமிழ் என்னது நமக்கு நூறு கொஷின்னு, மேக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்னது டுவெண்ட்டி ஃபைவு, ஜிஎஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. இல்லை நமக்கு எப்படியா இருந்தாலும் கட் ஆஃப் நம்ம எக்ஸாம் ஹாலுக்கு இப்போ அதாவது கவுன்சிலிங் வரைக்கும் போகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒன் செவன்ட்டி கொஷின் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், ஆன்சர் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் கரெக்டாக வந்து போக முடியும். அப்போ இதை தாண்டி எல்லாருமே இந்த மூணு மாதம் நாலு மாதம் எஃபோர்ட் போட்டவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த கட் ஆஃபுக்குள்ளே வந்துருவாங்க. கிட்டத்தட்ட இவ்வளோ கொஷின்ஸ் போட்டுருவாங்க, இவ்வளோ கொஷின்ஸ் போட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் டோட்டல் பண்ணி வெளில வந்து செக் பண்ணி பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபது கொஷின் இல்லை நூற்றி ஐம்பத்தி அஞ்சு இல்லை ஒன் ஃபார்ட்டி இந்த மாதிரி டோட்டல்ஸ் வரும். என்ன அப்படின்னா இவங்க படிக்கல அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. என்னன்னா இவங்க இந்த இடத்துல கேர்லெஸ் மிஸ்டேக் கேர்லெஸ் மிஸ்டேக் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து கொஷின் பதினஞ்சு கொஷின் கேர்லெஸ் மிஸ்டேக் அசால்ட்டாக ஒரு கொஷின் ஆகலாங்க, ரெண்டு கொஷின் ஆகலாம், பத்து பாஞ்சு கொஷின்லாம் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணால் என்ன ஆகும், ரிசல்ட்டே வந்து போயிடும். ஸோ அப்போ அதை நல்லா வந்து தெளிவாக வந்து ஆன்சர் பண்ண வந்து கற்றுக்கணும். அப்போது இதையும் தாண்டி நம்ம இந்த இடத்துல இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து அந்த கொஷின்ஸை நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும், எப்படி தெரியாத கொஷினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்றது நீங்கள் வந்து என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். சில பேருக்கு உங்களாம் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒரு கொஷின் இருக்குது அப்படின்னா அது கீழே நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கும், அந்த நாலு ஆப்ஷனை கொஷின் கூட கம்பேர் பண்ணணும். கம்பேர் பண்ணி எது கனெக்ட் ஆகுதோ அதை வந்து ஆன்சராக சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நான் தெரிஞ்சிருக்கணும். இதை தாண்டி இன்னும் நீங்கள் வந்து நல்லா கெஸ் பண்ணணும் தெரியும். இப்போ தெரிஞ்ச கொஷினுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ஆன்சர் பண்ணிடுறீங்க. தெரிஞ்ச கொஷின் என்ன பண்ணிட்டீங்க, எல்லாத்துக்குமே ஆன்சர் வந்து பண்ணிடுவீங்க. அப்போ தெரியாத கொஷினுக்கு வந்து ஆன்சர் வந்து பண்ணணும். மொதல் விஷயம் இங்கே எங்கே மார்க் ஆகுது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஓஎம்ஆர் ஷீட்டில் என்ன பண்ணுவீங்க, ஷேக் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ ஷேக் பண்ணிட்டு போகிறப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இதில் இப்போ உனக்கு ஒரு அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் தெரியலையா, அது என்ன பண்ணிடணும், விட்டுறணும். அது என்ன பண்ணிடணும், விட்டுறணும். அந்த அஞ்சாவது கொஷினுக்கான ஆன்சரு பின்னாடி நீ ரீட் பண்ணிட்டு போகிறப்ப, அந்த இரநூறு கொஷின் வரைக்கும் நீ ஆன்சர் பண்ணிட்டு போறல, அந்த இடத்துல அந்த அஞ்சாவது கொஷின் உனக்கு தெரியாத கொஷின் அஞ்சாவது கொஷின் இருக்கு பார்த்தியா, அந்த கொஷினுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு கொஷின்ல ஏதாச்சும் ஒரு க்ளூ கிடைக்கும். இல்லை ஒரு மேட்ச் த ஃபாலோயிங்லேயே கூட அந்த அஞ்சாவது கொஷினுக்கான ஆன்சர் பின்னாடி கனெக்ட் ஆகிருக்கும். அப்படி என்ன பண்ணோம், அவசரப்பட்டு தெரியாத கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிடக்கூடாது. எல்லாத்தையும் இப்போ உனக்கு அஞ்சாவது கொஷின் ஆறாவது கொஷின் தெரியல அப்படின்னா இதுக்கான ஆன்சர் எங்கே இருக்கும், பின்னாடி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன க்ளூ கிடைக்க நமக்கு நைன்டி நைன் பர்சன்ட் வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி நிறையாவே வந்து நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் மச்சா என்ன பண்ணணும், முதல்ல ஒரு கொஷின் ஒன்று தெரியல அப்படின்னா அதை என்ன பண்ணணும், விட்டுட்டு மற்ற கொஸ்டின் நீ வந்து ரீட் பண்ணிட்டு வரணும். ஃபர்ஸ்ட் ரவுண்டு போகணும். அப்போ போகிறப்போ இந்த ரெண்டாவது கொஷினோ மூணாவது கொஷினோ தெரியல, அதுக்கான ஆன்சர் பின்னாடி கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பாருங்க. ஓகேவா? அப்படி தெரியாததுக்கு அப்புறம் தெரியாததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து கெஸ் பண்ணணும். எப்படி நம்ம கெஸ் பண்ணுறது சார், எப்படி இந்த ஆப்ஷன் மெத்தடை யூஸ் பண்ணுறது? இப்போ அதுக்கு தான் பாருங்க ஒரு கொஷின் எடுத்து வச்சிருக்கேன். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் ரீட் பண்ணுறேன் பாருங்க. இது ப்ரீவியஸ் கொஷின். இதுமாரி ஒரு இருபது கொஷின் எடுத்து வச்சிருக்கேன் உங்களுக்கு டெமோ காமிக்கிறதுக்காக. அதனால தான் இந்த வீடியோ ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்க, இது என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்த போது தமிழ்நாட்டுல முதலமைச்சராக யார் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பாருங்க, என்ன பாருங்க, உங்களுக்கு தெரியலாம்னு சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடக்கும்போது, தமிழ்நாட்டில் நடக்கும்போது அப்ப தமிழ்நாட்டுடைய சிஎம்மா வந்து யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின். இதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணணும் பாருங்க. இப்போ இதுல ஆப்ஷன் பாருங்க, யார் யார் கொடுத்துருக்கா? காமராஜர், பக்தவச்சலம், ராஜாஜி, சத்தியமூர்த்தி. ஆன்சர் தெரியுறவங்க என்ன பண்றீங்க, போட்டுருவீங்க. ஆன்சர் தெரியுறவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்க என்ன பண்ணிடுவீங்க, ஆன்சர் போட்டுருவீங்க. அப்போ எனக்கு இந்த இடத்துல டவுட்டா இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆப்ஷனை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பாருங்களேன், காமராஜர் இருக்கிறாரு, காமராஜர் விட்டுடுங்க. இந்த பக்கம் வந்துடுவீங்க அப்படின்னா ராஜாஜி, சத்தியமூர்த்தி இருக்காங்க. இப்போ ராஜாஜி ஆப்ஷன் பில என்ன இருக்கு, ராஜாஜி வந்து இருக்கு. ராஜாஜி என்பவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுடைய முதல் சிஎம். ஓகேங்களா? இவர் எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும் தான் வந்து இருப்பாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு, ராஜாஜி வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து போயிடுவாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சத்தியமூர்த்தி, இவர் என்ன தமிழ்நாட்டுடைய சிஎம்மா இந்த காலகட்டத்துல இல்லை. அப்ப இந்த காலகட்டத்துல இருந்தது யார் அப்படின்னா காமராஜர் தான். காமராஜர் அண்ட் பக்தவச்சலம். அப்போ நமக்கு இந்த ரெண்டு ஆப்ஷன் என்ன பண்ணிடணும், சம்பந்தமே இல்லை. இந்த ரெண்டு ஆப்ஷன் என்ன பண்ணிடணும், நம்ம எரேஸ் பண்ணிடணும், தூக்கிடணும். ஓகேங்களா? அப்போ நமக்கு இருக்கிறது என்னது, இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் வந்து இருக்கு, காமராஜர் அண்டு பக்தவச்சலம். அப்போ இதுல ரெண்டு இதுல எப்படி நம்ம சூஸ் பண்ணணும்? அப்போ காமராஜர் எப்போ ஆட்சி பண்ணாரு அப்படின்றத உங்களுக்கு தெரியணும். பாருங்க, காமராஜர் எப்போ ஆட்சி பண்ணாருன்னா nineteen fifty four nineteen fifty ஃபோர்ல இருந்து. ஆனா உங்களுக்கு தெரியும் இன்னொரு கீ பாயிண்ட் வந்து அவர் என்ன பண்ணார், ஒன்பது வருஷம் ஆட்சி பண்ணிருப்பாரு. அவர் எத்தனை வருஷத்துல இருந்து எத்தனை வருஷம் வரைக்கும் ஆட்சி பண்ணாருன்னு தெரியாது. ஆனா காமராஜர் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது வருடங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிஎம்மா வந்து இருந்திருப்பாரு. அப்போ அவர் பாருங்க, இப்ப ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலுல அவர் சிஎம்மா இருக்கிறாரு அப்படின்னா இதுல இருந்து ஒன்பது வருஷம், ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தொன்பது, அறுபது, அறுபத்தொன்னு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் என்ன பண்ணிருப்பாரு அவரு, சிஎம்மா வந்து இருந்திருப்பாரு. அப்ப அதுக்கப்புறம் என்ன பண்ணிருப்பாரு, அந்த கே திட்டம்னு ஒன்று தொடங்கி அதுல இருந்து வெளில வந்திருப்பாரு. அப்போ அறுபத்தி மூணுல காமராஜர் என்ன பண்றாரு, சிஎம் பதவியை வந்து ராஜினாமா வந்து பண்ணிடுறாரு. அப்போ அறுபத்தி அஞ்சுல யாரா இருந்திருப்பா, இப்ப கெஸ் பண்ணுங்க, உங்களுக்கு தெரியும். அப்ப யார் இருப்பா, பக்தவச்சலம். அப்ப யார் இருப்பா, பக்தவச்சலம். புரியுதுங்களா? ஏன்னா நிறைய பேர் என்ன பண்றோமா, காமராஜர் டிக் பண்ணிடுவாங்க. அப்போ இந்த இடத்துல கொஞ்சம் கேர்லெஸ் மிஸ்டேக் இல்லாம நீங்க என்ன பண்ணணும், நீங்க கெஸ் பண்ண கத்துக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு ஆப்ஷனை நீங்க என்ன பண்ணணும், இருக்கிற ரெண்டு ஆப்ஷனை வந்து கொஷினோட கம்பேர் பண்ணி பார்க்கணும். ராஜாஜி யாரு, சத்தியமூர்த்தி யாரு, ஓகேங்களா? காமராஜர் தான் அந்த டைம்ல சிஎம்மா இருந்திருப்பாரு. ஆனா அதாவது அறுபத்தி மூணு வரைக்கும் தான் சிஎம்மா இருந்திருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் தான் சிஎம்மா இருந்திருப்பாரு. அப்ப அடுத்த ஆப்ஷன் நமக்கு இருக்கிறது யாரு, பக்தவச்சலம். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல தமிழ்நாட்டுல சிஎம்மா இருந்தது யாரு அப்படின்னா பக்தவச்சலம். இப்படிதான் வந்து கெஸ் பண்ணணும். ஓகேங்களா? அதே போல எல்லா கொஷினையும் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கொஷின் இருக்கு அப்படின்னா அந்த கொஷினுக்கான கம்பாரிசன், அந்த கொஷின் எடுத்து நாலு ஆப்ஷன் கூட கம்பேர் பண்ணி பார்க்கணும். இது வருமா, இது வருமா, இதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், கம்பேர் பண்ணி வந்து பார்க்கணும். ஓகேங்களா? இதுமாரி வந்து கெஸ் பண்ணுங்க. நான் அடுத்த கொஷின், இது ஒரு உங்களுக்கு ஒரு மாடல் கொஷின், எப்படி கெஸ் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்த கொஷின் பாருங்க, நான் உங்களுக்கு ம் அடுத்து பாருங்க. இது ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணேன், ஆப்ஷன் மெத்தட். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன், ஃபர்ஸ்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நான் சொன்னது என்னது, உங்களுக்கு தெரியல, ஒரு கொஷின் தெரியல அப்படின்னா என்ன பண்ணணும், அதுக்கு ஆன்சரு பண்ணாம அதுக்கான ஆன்சரு பின்னாடி வர்ற கொஷின்ல ஏதாச்சும் ரிலேட்டட் ஆகுதா அப்படின்றத நீங்க என்ன பண்ணணும், வெயிட் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஆப்ஷன் மெத்தடு. இப்போ லாஸ்ட் கொஷின் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல தமிழ்நாடு இந்திய எதிர்ப்பு போராட்டம் இருக்கிறப்போ தமிழ்நாட்டோட சிஎம்மா யார் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கெஸ் பண்ணி பேசணும் இல்லையா? ஸோ அதேமாரி இந்த கொஷின், இன்னொரு கொஷின், இந்த கொஷின் என்னன்னு பாருங்க. இது என்னால் ஆப்ஷன் மெத்தட் ஒரு கட்டத்துக்கு மேலே ட்ரை பண்ண முடியல, கெஸ் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் இதை ட்ரை பண்ணுங்க. பாருங்க, இந்த கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. அது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு கூற்று வந்து கொடுத்துருக்குறாங்க.
கூற்று வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி அறிவு பெறு, அமைப்பாக ஒன்று திரள், கிளர்ந்தெழு, நான் விரும்பும் மதமானது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை போதிலும் வாழ்க்கை என்பது உரியதாக இருக்க வேண்டும், இருக்க வேண்டுமே தவிர நீளமானதாக அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று யாரோட இது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த கூற்றுலாம் இருக்கட்டும், இது யாரு சொன்னா அப்படின்றது வந்து என்ன பண்ணலாம், இருக்கட்டும். ஆனா இங்க ஆப்ஷனை வந்து பார்க்கணும். இங்க ஆப்ஷனை வந்து பார்க்கணும். நாலு ஆப்ஷன் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. அம்பேத்கர் கொடுத்துருக்காங்க, தந்தை பெரியார் கொடுத்துருக்காங்க, காரல் மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, மகாத்மா காந்தி வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த ஆப்ஷன் நல்லா உத்து பாருங்களேன். இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்கிறப்ப இந்த இடத்துல பாருங்க, அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர், இந்த ஆப்ஷனை மட்டும் டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? என்ன அப்படின்னா கொடுக்கலாம், டாக்டர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்கலாம். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க, பாபா சாஹிப், பாபா சாஹிப். ஏன்னா அப்படி ஒரு ஃபுல் நேமை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ எக்ஸ்பிளைன் பண்றாங்க அப்படின்னா அப்போ நைன்டி நைன் பர்சன்டேஜ் அது ஆன்சரா வந்து இருக்கலாம். அப்போ ஆப்ஷன் நீங்க பாருங்க, ஆப்ஷன்ல ஏதாச்சும் டிஃப்ரெண்டான ஏதாச்சும் இருக்கா பாருங்க. இல்ல இன்னும் அந்த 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 ஆப்ஷனை கரெக்டான ஆன்சரை பெருசா கூட கொடுத்துருப்பாங்க. புரியுதுங்களா? இப்போ இந்த ஆப்ஷனை வந்து இது அம்பேத்கர் தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனா இது என்ன பண்ணிருக்கலாம், அவங்க டாக்டர் அம்பேத்கர்னு கொடுத்துருக்கலாம். அவங்க ஃபுல் பேரை கொடுக்கணும்னு அவசியம் வந்து இல்லை. அப்போ பாருங்க, தந்தை பெரியார் இருக்காரு, தந்தை பெரியார் நம்ம கொடுத்துருக்கலாமே, ஈவேரா ராமசாமி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கலாமே, கொடுக்கல பாருங்க. அதே மாதிரி பாருங்க, மகாத்மா காந்தி அப்படின்னு மட்டும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. தேச தந்தை மகாத்மா காந்தின்னு கொடுத்துருக்கலாமே. ஓகேவா? ஸோ அப்போ இது வந்து ஒரு ஆப்ஷனா வந்து இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து பாருங்க, நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகும். இதெல்லாம் வந்து நமக்கு தெரியாத பட்சத்துல இதெல்லாம் வந்து நம்ம ஆன்சர் பண்ணி பார்க்கக்கூடிய விஷயங்கள். அதனால நான் இதெல்லாம் வந்து நான் வந்து சொல்றேன் சார், நான் உங்க இதை ட்ரை பண்ணேன் ஒர்க் அவுட் ஆகல அப்படின்லாம் வந்து என் மேல வழியை தூக்கி போட்டுறாதீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் டிஃப்ரெண்டான கொஷின்ஸ்லாம் வந்து இருக்கும். நான் சொல்றது தெரியாத பட்சத்துல, என்னது உனக்கு தெரியாத பட்சத்துல இப்படி வந்து நீ ஆன்சர் பண்ணது வந்து பாத்தீங்க அப்படின்னா உனக்கு கரெக்டாக நைன்டி நைன் பர்சன்ட் வந்து வாய்ப்பு வந்து இருக்கு. ஓகேவா? அப்போ இந்த ஆப்ஷன் தான் இதுமாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. அடுத்த கொஷின் பாருங்க, இன்னொரு டிஃப்ரெண்டான கொஷின் உங்களுக்கு நான் கொடுக்குறேன் பாருங்க. இன்னொரு டிஃப்ரெண்டான கொஷின் ம் இங்க பாருங்களேன், இன்னொரு கொஷின் உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே வருஷத்துல வந்த கொஷின் தான், ஒரே வருஷத்துல வந்த கொஷின் தான். இதுல என்ன, இந்த கொஷின் என்ன பாருங்க, வீர செயலுக்கான ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் கல்பனா சாவ்லா விருது டேஷ் அளிக்கப்பட்டது அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. என்னது, வீர செயலுக்கான ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான கல்பனா சாவ்லா விருது யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆப்ஷனை பாருங்களேன், இங்க பாருங்க, திருமதி செந்தமிழ் செல்வி, முத்தம்மாள், ஆனந்தவல்லி அப்படின்னு வந்து நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துருக்காங்க.
ஆப்ஷன் வந்து இப்படி வந்து கொடுத்துருக்காங்களா? ஆனால் இந்த டி ஆப்ஷனை பாருங்களேன், திருமதி செந்தமிழ் செல்வி, திருமதி முத்தம்மாள், திருமதி ஆனந்தவல்லி. இப்போ மூணு பேரையுமே ஆட் பண்ணி வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை நம்ம மற்ற கொஷினோட கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு டிஃப்ரெண்டான கொஷின், டிஃப்ரெண்டான ஆன்சர் தான். உங்களுக்கு கொஷினுக்கு தெரியாத பட்சத்தில் இதுமாரி நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஆன்சர் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க கூட கொஞ்சம் வந்து வாய்ப்பு வந்து இருக்கும். தெரியாத பட்சத்தில் இப்படி ட்ரை பண்ணுங்க. நீ ஏன்னா ஏஓ பிஓ அப்படின்னு நீ போட்டு வர்றதுக்கு இந்த மாதிரி நீ ட்ரை பண்ணிட்டு போனால் கூட உனக்கு ஒரு மார்க் ரெண்டு மார்க் கிடைக்கும் வந்து நிறையா வந்து வாய்ப்பு வந்து இருக்கு. அடுத்த கொஷின் பாருங்க. அடுத்து இன்னொரு கொஷின் உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கேன். சரி, மேக்ஸ்ல அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா மேக்ஸ்ல ஒரு கொஷின் எடுத்து வச்சிருக்கேன். மேக்ஸ்ல என்ன சார் பண்ணுது? சரி, ஜிஎஸ்க்கு இப்படி நம்ம போடுறோம், இப்படி கெஸ் பண்ணி வந்து நம்ம வந்து போடுறோம். அப்போ மேக்ஸுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா மேக்ஸ்லயும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கு. சார் எனக்கு மேக்ஸே வராது சார், தயவு செஞ்சு சொல்றேன், இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸ் நல்லா நீங்க போட்டு ஆன்சர் போடணும். அந்த இருபத்தஞ்சு கொஷின்ல உங்களுக்கு ஒரு பதினஞ்சு கொஷினோ பதினாறு கொஷினோ வந்து ஆன்சர் பண்ணிடுவீங்க. சப்போஸ் என்னால் ஆன்சர் பண்ண முடியல, எனக்கு தெரியல அப்படின்ற ஒரு பட்சத்தில் இந்த மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதனால உங்களுக்கு ஒரு மார்க், ஒரு கொஷினோ இல்லை ரெண்டு கொஷினோ கரெக்டாக வர்றதுக்கு நிறையவே வந்து வாய்ப்பு வந்து இருக்கும். அது என்ன அப்படின்னா இந்த ஆப்ஷன் தான். நம்ம கொஷினுக்கே போகவே தேவையில்லை, கொஷினுக்கே போகவே வந்து தேவையே இல்லை. என்ன அப்படின்னா இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, இது வந்து டூ டின்னு கொடுத்துருக்காங்க, இது டூ டி பை டூன்னு கொடுத்துருக்காங்க. டி பாருங்க த்ரீ டி பை டூ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது மட்டும் பாருங்க ஆப்ஷன் சி, இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டின்னு மட்டும் தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுமாரி டிஃப்ரென்ஸ் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், கொஷினை தாண்டி எனக்கு தெரியாத பட்சத்தில் இப்படி நீ ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி இல்லாமல் அப்படின்னா உனக்கு வந்து பாயிண்ட்ல கொடுத்துருக்கலாம். ஓகேங்களா? அப்போ நாலு ஆப்ஷன்ல பாருங்களேன், அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, ஓகேங்களா? இது option A, option B, option C இப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு இப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கொடுக்கலாம். கொடுத்துட்டு டி ஆப்ஷன்ஸ் உனக்கு அறுபத்தி மூணு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன் வச்சு ஒரு டாட் வச்சு உனக்கு டிஃப்ரெண்டாக ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னா நீ அதை வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். அதேமாரி ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உனக்கு அந்த ஒரு ஆப்ஷன் மட்டும் ரூட்ல இருக்கலாம், இல்லை பையில் இருக்கலாம், இல்லை ஸ்கொயர்ல இருக்கலாம். இதுமாரி ஆப்ஷன் தெரியாத கொஷினுக்கு இந்த மாரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு வர்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டு. ஓகேங்களா? அதுக்கு வந்து உங்களுக்கு ஆன்சர் வந்து கிடைக்க நிறையாவே வந்து வாய்ப்பு வந்து இருக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? தெரியாத கொஷினுக்கு இதுமாரி டிஃப்ரெண்டாக வந்து ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? அடுத்த கொஷின் உங்களுக்கு இன்னொரு கொஷின் எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்க. ம் இதுதான் முக்கியம். இப்போ நான் சொல்லிட்டேன், ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம், ஃபர்ஸ்ட் போயிட்டு எக்ஸாம் ஹாலில் போயிட்டு எழுத போகிற ஃபர்ஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிட்டு வர. அப்போ ரீட் பண்ணுறதுக்கு முன்னாடி உனக்கு மூணாவது கொஸ்டின் நாலாவது கொஸ்டின் ஆன்சர் தெரியல, அதுக்கு உடனே ஏதாச்சும் ஒன்று ஆன்சரை பண்ணாமல் பின்னாடி லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு அந்த எல்லா கொஷினையும் வந்து ஆன்சர் பண்ணுங்க. அப்போ தெரியாத கொஷினுக்கு அது ஏதாச்சும் ரிலேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து சொன்னேன். ஓகேவா? ரெண்டாவது என்ன அப்படின்னா ஆப்ஷன் மெத்தட். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ ஃபர்ஸ்ட் கொஷினுக்கும் அந்த கொஷினுக்கும் அந்த நாலு ஆப்ஷனுக்கும் எவ்வளோ கம்பேர் பண்ணி அந்த ரெண்டு ஆப்ஷனை டெலிட் பண்ண முடியும் அப்படின்றத வந்து பாருங்க. கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க, கொஞ்சம் யோசிச்சிங்க அப்படின்னாலே வந்து வந்துடும். ஓகேங்களா? இது ரெண்டாவது விஷயமா நான் வந்து சொல்லியிருந்தேன். அடுத்தது மூணாவது விஷயமா என்ன சொல்லியிருந்தேன், அந்த ஆப்ஷன்லேயே ஒரு கட்டத்துக்கு மேலே கெஸ் பண்ண முடியல, எப்படி நான் ஆன்சர் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ அந்த ஆப்ஷன் ஏதாச்சும் டிஃப்ரெண்டா இருக்கா பாருங்க. நான் வந்து காமிச்சேன். ஓகேங்களா? ஆன்சர் வந்து டாக்டர் அம்பேத்கர்னு இல்லாம அந்த இடத்துல என்ன இருக்கு, டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆட் பண்ணிருக்காங்க. அந்த பேரை மட்டும் ஹைலைட் பண்ணி வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி மேக்ஸ்லேயும் உங்களுக்கு என்ன பண்ணலாம், ஆப்ஷன்ஸ் ஏதாச்சும் டிஃப்ரென்ஸாக இருந்ததுன்னா நீங்கள் அதை போகிறதுக்கு வந்து வாய்ப்பு வந்துக்கலாம். நான் வந்து இது எல்லாமே நான் வாயால் சொல்லலை, அதாவது நானே எதுவும் சொல்லலை, ஒரு கொஷின் பேப்பர் எல்லாமே அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி தான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம் தெரியாத கொஷினுக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 முக்கியம். என்ன தெரியுமா, இந்த ஜிஎஸ்ல வந்து உங்களுக்கு கூற்று கான்செப்ட்ல கேட்பாங்க பாருங்க, இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இதை நல்லா யோசிச்சு இதை பாருங்க, இந்த இந்த சம பாருங்க. அதாவது உங்களுக்கு வந்து கூற்று கான்செப்ட்ல வந்து ஸ்டேட்மெண்ட்டாக வந்து கொடுப்பாங்க. ஸ்டேட்மெண்ட்டாக கூற்று காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுப்பாங்க. அதுல முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ண பாருங்க. என்ன பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ண பாருங்க. அப்படி முடியாத பட்சத்துல நான் ஏ போடவா பி போடவா அப்படின்லாம் வந்து யோசிக்காம கண்ணை மூடிக்கிட்டு என்ன பண்ணலாம், அனைத்தும் சரி அப்படின்னு வந்து போட்டுடலாம். என்ன பண்ணலாம், அனைத்தும் வந்து சரி அப்படின்னு வந்து நீங்க என்ன பண்ணலாம், மேற்கண்ட அனைத்தும் இந்த கூட்டு கொடுத்துருக்காங்க. இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் கணிசமாக விதிகளை வந்து மாற்றுவது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இதுல பாருங்க, ஒன்று பாயிண்ட் ஒன்று ரெண்டு மூணு நாலு வந்து கொடுத்துருக்காங்க. இதுல நாலுமே வந்து பாத்தீங்கன்னா கரெக்ட், நாலு ஆப்ஷனுமே வந்து கரெக்டு. அப்போ டில பாருங்க, மேற்கண்ட அனைத்தும் வந்து கரெக்டு. பாருங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடந்த எக்ஸாம் நினைக்கிறேன். இந்த கொஸ்டின் பேப்பர்ல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டேட்மெண்ட்ல கேட்டிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட ஒரு பத்து கொஸ்டினுக்கே ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா மேற்கண்ட அனைத்தும் சரி, மேற்கண்ட அனைத்தும் சரி அப்படின்னு வந்து இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி கூற்று விளக்கம், சரியான விளக்கம், கூற்றும் சரி காரணமும் சரி, அதற்கான விளக்கம் வந்து கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால நீ கண்ணை மூடிக்கிட்டு வந்து என்ன பண்ணலாம், தெரியாத பட்சத்துல, தெரிஞ்சதுன்னா நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க, தெரியாத பட்சத்துல இதை நீங்க வந்து போடலாம். பாருங்க, இது ஒரு கொஸ்டின் ஆச்சா. அடுத்து பாருங்க, ஸ்டேட்மெண்ட் கூற்று ஒன்று ரெண்டு. ஓகேங்களா? கூற்று ஒன்று ரெண்டு இது என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆன்சரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று and and correct and second வந்து explain is correct yes one அப்படின்றாங்க. என்ன அப்படின்னா நமக்கு கூற்று ஒன்று மற்றும் கூற்று ரெண்டு சரி, கூற்று ரெண்டு கூற்று ஒன்றுக்கான சரியான விளக்கம் அப்படின்னு வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்போ இதுக்கு வந்து இது மாதிரி கூற்று கான்செப்ட்ல உங்களுக்கு கொஷின் கேட்குறாங்க அப்படின்னாலே என்ன பண்ணலாம், ரெண்டுமே வந்து சரியாக தான் வந்து இருக்கும். ஆக எக்ஸ்பிளனேஷனும் வந்து கரெக்டாக இருக்கு வந்து நிறைய நைன்டி நைன் பர்சன்ட் வந்து வாய்ப்பு வந்து இருக்கு. தெரியாத பட்சத்தில் இந்த ஆப்ஷனை வந்து அனைத்துமே வந்து சரி, அனைத்துமே வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஆன்சர் வந்து பண்ணுங்க. அடுத்து ஓகேங்களா, ஒன்னாச்சா, இது ரெண்டாச்சா, ரெண்டு கொஷின் ஆச்சா, ரெண்டு கொஷின் ஆச்சு. அடுத்தது இன்னொரு இன்னொரு கொஷின் வந்து பாருங்க, different careless mistake. Careless mistake பண்ணுவீங்க. என்ன அப்படின்னா நல்லா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு கொஷின் நல்லா தெரிஞ்சிருக்கும், ஆனால் அதை வந்து என்ன பண்ணுறீங்க, கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ணியிருக்க மாட்டீங்க, சரியாக படிச்சிருக்க மாட்டீங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கிலீஷ்லையும் பார்க்கணும். அதுக்கு தான் இந்த கொஷின் நான் ஒரு மாடல் கொஷின் எடுத்து வச்சிருக்கேன் உங்களுக்கு. இதில் என்ன பண்ணணும், இதில் ஒரு மாடல் கொஷின் வந்து எடுத்து இதில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, எந்த அரசியல் குழு நீதி கட்சியாக மாறியது? எந்த அரசியல் குழு நீதி கட்சியாக மாறியது? ஓகேங்களா, ஆன்சர் என்னது, சவுத் இந்தியன் லிபரேஷன் ஃப்ரண்ட். ஓகேங்களா, ஸோ இதான் சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் வந்து நம்ம வந்து சொல்லுவோம், அதான் வந்து நீதி கட்சின்னு சொல்லுவோம். இங்க பாருங்க, இங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, சவுத் இந்தியன் லிபரேஷன் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொடுத்துருவோம். இதை வந்து நம்ம வந்து புதுசாக பார்க்குறப்போ நமக்கு வந்து என்ன ஆகும்னா கன்ஃபியூஸ் ஆகிடும், இதுவா இதுவா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகிடும். அப்போ என்ன பண்றீங்க அப்படின்னா அந்த தமிழில் உங்களுக்கு அப்படியே டிரான்ஸ்லேட் கொடுக்கும் பாருங்க, ஹோம் ரூல் லீக் அப்படின்னு மேலே கொடுத்துருக்கான், ஹோம் ரூல் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேஞ்ச் பண்ணி வந்து கொடுத்துருக்கான். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா உனக்கு தமிழ்ல அந்த கொஷின் புரியல அப்படின்னா நீ என்ன பண்ணணும், உடனே நீ வந்து என்ன பண்ணணும், இங்கிலீஷ்லயும் அந்த கொஷினை வந்து ரீட் பண்ணி பார்க்குறப்ப உனக்கு கண்டிப்பாக வந்து கொஷின் வந்து கரெக்டாக நிறையவே வந்து வாய்ப்பு வந்து இருக்கு. ஓகேவா, இந்த மெத்தடையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். இதெல்லாம் உங்களுக்கு கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழிவகுக்கும். அப்போ இதெல்லாம் தாண்டிடுங்க. அப்போ வந்து பாருங்க கரெக்ட் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மேற்கொண்டு அனைத்துக்கள் அனைத்து பாருங்க, இந்த கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இவர் திருவாங்கூர் அரசியல் கன்னியாகுமரி மாவட்டத்தை வந்து சார்ந்தவர். ஓகேங்களா, செண்பகராமன் பிள்ளையை பத்தி வந்து கொடுத்துருக்காங்க, அவரை பற்றி கூற்று கொடுத்துருக்காங்க. அதுல பாருங்க ஆ என்ன ஆன்சர் இருக்கு, எல்லாமே கரெக்ட். ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க, எல்லாமே வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, கரெக்ட் அப்படின்னு வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. டி ஆப்ஷன் ஒன்று ரெண்டு மூணு கூற்று என்னது எல்லாமே வந்து சரி. இந்த மாதிரி கொஸ்டின் நான் காமிச்சிட்டேன்னா அடுத்தது பாருங்க, இதுலயும் பாருங்க ஸ்டேட்மெண்ட்டு, இதுலயும் வந்து எல்லாமே என்னது எல்லா பாயிண்ட்டுமே வந்து கரெக்டாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா, இது என்ன கொடுத்துருக்காங்கன்னா தென்னிந்திய கிளர்ச்சி காரணமாக அமைந்தது என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. என்ன பாருங்க, பாளையங்களில் கம்பெனியின் சீர்திருத்தங்கள், இதுவும் கரெக்ட். கம்பெனி பொருளாதார சுரண்டல் மற்றும் அதிகப்படியான வரி விதிப்பு, இது கரெக்டு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல ஏற்பட்ட பஞ்சம், அப்புறம் கம்பெனி நடத்திய அடிக்கடியான போர்கள், மேற்கொண்ட கூற்றுகள் அனைத்துமே வந்து சரி. அப்ப தெரியாத பட்சத்தில் என்ன பண்ணலாம், மேற்கொண்ட கூற்றுகள் அனைத்துமே வந்து சரி அப்படின்னு வந்து நீங்க வந்து போட்டு வரலாம். ஓகேவா, இது ஒரு கொஸ்டின், இதுவும் டெமோ.
இதில் பாருங்க, இது வந்து கொடுத்துருக்காங்க. கீழ்காணும் அறிகுறிகளில் கோவிட் நைன்டீன் கோவிட் நைன்டீன் வந்து கொரோனா வந்துச்சு இல்லையா? ஸோ அதை பற்றி ஒரு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. இதுலேயும் ஸ்டேட்மெண்ட் எல்லாமே வந்து கரெக்ட். உங்களை ஏன்னா உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வரணுன்றதுக்காக தான் இந்த கொஷின்லாம் நான் எடுத்து வச்சு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? திருக்குறளை பற்றி ஒரு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. திருக்குறளை பற்றி சொல்றாங்க. இதுலேயும் எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து கரெக்டாக வந்து இருக்கிறது. அதனால் நீ வந்து போயிட்டு ஏதாச்சும் ஏ பி அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு நீ எல்லாமே சரி அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத பட்சத்தில் அதை சூஸ் பண்ணது உனக்கு எவ்வளோ பெஸ்ட் ஆயிடும். இங்கே பாருங்க, இதுல ஒரு கொஷின் வந்து கொடுத்துருக்காங்க. சுபாஷ் சந்திர போஸை பற்றி கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கரெக்ட். அடுத்து பாருங்க, பரியேறும் பெருமாள் பரியேறும் பெருமாள் படம் வந்துச்சு இல்லையா? அதை பத்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கூற்று வந்து கேட்டிருக்காங்க. கான்செப்ட்ல வந்து கேட்டிருக்காங்க. இதுல பாருங்க, இப்படம் வந்து ஜாதி கட்டமைப்பின் கொடிய விளைவுகளை சுட்டி காட்டுகிறது. கரெக்ட். இப்படம் மிக சிறந்த படம் என்ற வரிசையில் பிலிம்போர் விருது வந்து பெற்றது. இப்படம் திரு மாரி செல்வராஜ் இயக்கப்பட்டு நீலம் தயாரிப்பு குழுமத்தால் வெளியிடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை பத்தி கூற்று வந்து கொடுக்குறாங்க. இது அனைத்துமே வந்து கரெக்ட். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்திய தலைமை வழக்கறிஞர் அவரை பத்தி ஒரு கூற்று வந்து கொடுத்துருக்காங்க. இதுலயும் பாருங்க, ஆன்சர் வந்து பாருங்க, ஒண்ணு மட்டும் ரெண்டு, இதுவும் வந்து சரி. இங்க ஒண்ணு கூற்று கான்செப்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகேங்களா? அதாவது பாருங்க, உறுதிப்பற்ற கூறல் காரணம். இது மாதிரி தான் நமக்கு வந்து கூற்று கான்செப்டா கேட்டு நம்மளை வந்து லாக் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணது வந்து பாத்தீங்க அப்படின்னா பெஸ்டா வந்து இருக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு தெரியாத கொஷினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்றத நான் என்னால் உங்களுக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இது வந்து யாராச்சும் உங்களுக்கு வந்து பயன்படும். இதனால் உங்களுக்கு ஒரு ரெண்டு மார்க் வந்து இன்க்ரீஸ் கண்டிப்பாக வந்து ஆகும். தெரியாத கொஷினை ஏதோ ஏபிசிடின்னு போட்டு வர்றதுக்கு நம்ம சொல்கிற மூணு அகாடமியில் நம்ம சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஆகும், கொஷின் வந்து கிளிக் ஆகும். ஓகேங்களா? என்னென்ன பார்த்துருந்தோம் மறந்துடாதீங்க. எக்ஸாம் ஹாலில் போயிட்டு இதை போயிட்டு அப்ளை வந்து பண்ணுங்க. குரு பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு கொஷினுக்கு தெரியல அப்படின்னா என்ன பண்ணணும், அதுக்கான கனெக்ட், அதுக்கு ஏதாச்சும் ஒரு கீ பாயிண்ட் நமக்கு பின்னாடி வரக்கூடிய கொஷின்ஸ்ல வந்து இருக்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம். ஓகேவா? ரெண்டாவது என்ன அப்படின்னா தெரியாத கொஷினுக்கு அந்த கொஷினையும் ஆப்ஷனையும் கம்பேர் வந்து பண்ணணும். கம்பேர் பண்ணி ஆன்சர் வந்து கொண்டு வரணும். அதுக்கப்புறமும் எனக்கு தெரியல அப்படின்னா மூணாவது விஷயம் என்ன சொல்லிட்டு இருக்கேன் நான், ஏதாச்சும் கொஷின் அந்த ஆப்ஷன்ல நாலு ஆப்ஷன்ல ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்க சொல்லிட்டு இருக்கேன். டிஃப்ரெண்ட்டையும் வந்து என்ன பண்ணணும், டிஃப்ரெண்ட் இருந்தால் வந்து பார்க்க சொல்லணும். அது ஏதாச்சும் டிஃப்ரெண்டாக இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் வந்து ஆன்சர் வந்து பண்ணணும். அதேமாரி மேக்ஸில் வந்து ஏதாச்சும் பையிலையோ இல்லை ஸ்கொயர்லையோ இல்லை ரூட்லேயோ மட்டும் தனியாக மூணு ஆப்ஷனுக்கு கம்பேர் பண்ணுறப்ப அந்த ஆப்ஷன் மட்டும் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு தோணும், இது என்ன இந்த ஆப்ஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு பட்சத்தில்னா அதை நீங்கள் போட்டு வந்துடுங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூற்று கான்செப்டில் கொடுத்து அப்படின்னா படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. தெரியாத பட்சத்தில் அனைத்துமே சரின்னு வந்து போட்டுருவாங்க. ஏன்னா இப்போ நான் எடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு கொஷின் பேப்பரில் சும்மா உங்களுக்கு டெமோவில் காமிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரே ஒரு கொஷின் பேப்பரை எடுத்து அதுல இருந்து ஒரு பத்து கொஷின் நான் எடுத்தேன். அந்த பத்து கொஷின்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சரி. கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு பத்து கொஷின் கூற்று கான்செப்டாக கேட்குறான்னு வச்சுங்களேன், அதில் நாலு கொஷினுக்கு ஆன்சர் இப்படி இருக்குது. நாலு கொஷினுக்கு என்ன இருக்குது ஆன்சர் வந்து இப்படி வந்து இருக்குது. ஒரே மாடலாக அனைத்துமே சரி சரின்னு வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் இதை வந்து ஆன்சர் வந்து பண்ணலாம். ஸோ இது வந்து பாருங்க, இதை வந்து கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மண்ணை படிக்காமல் போயிட்டு சார் டி ஆப்ஷன் போட சொன்னார், அனைத்துமே சரின்னு போட சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நீங்கள் வந்து தவறாக வந்து மார்க்கை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்காதீங்க. நான் சொல்கிறது தெரியாத பட்சத்தில் தான் வந்து இந்த மாரி விஷயங்களை வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு வந்து நான் உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராச்சும் படிச்சுட்டு இருக்காங்க, இல்லை புதுசாக யாராச்சும் படிக்கிறாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ அடுத்தது உங்களுக்கு முக்கியமான ஒரு டாபிக்ஸில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.